ஹலோ ஹலோ ஹலோ.
ஆ என்னம்மா?
ஆ எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்குமா. சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டா என்ன செய்யணும்?
என்ன பண்ண?
படுத்து தூங்கணும்.
ஆமா ஆமா.
அதை விட்டு அதை போயிட்டு அமுக்கிட்டு உட்காந்துருக்க.
ம்
வாங்க போய் படுத்து தூங்குவோம்.
ஏன் நாங்கள் சேர்ந்து வந்தால் தான் போய் தூங்குவீங்களா?
நீங்க சொல்ல வந்தானே அங்க தூக்கம் வருது.
பாருங்க. அப்புறம் படிக்கிறேன் வந்துமா போடுமா போடுமான்னு போய்கிட்டே இருக்கணும்.
சொல்லுமா.
நீங்களாம் நல்லா இருக்கீங்களா?
ஆமா போடுமா.
நீங்களாம் நல்லா இருந்தால் தான் நாங்களாம் நல்லா இருக்க மாதிரி. அதனால போலாமா? ரெடியா?
ஆ போடுமா.
வாங்க போலாம்.
ஏய் எங்கம்மா போற?
உழுக போறேன்.
எங்க போற?
இல்லை உள்ள போறேன்.
உழுக்க போறியா? அதை வேற மாதிரி கேட்டுச்சு.
ஆ உனக்கு வேற மாதிரி தான் கேட்கும். அதனால போலாமா?
ஆ போடுமா.
எரி நன்னது எரி தண்டா மாமா, இழந்த பால தோப்பு தண்டா, ஏரி நல்லா உழுப்பட்டுமா மாமா, ஏரி நன்னது ஏரி தண்டா மாமா,
இறந்த மேல தோப்புதாண்டா,
ஏரி நல்லா உழுப்பட்டுமா மாமா,
பழத்தை நல்லா வரி கேட்டுமா,
ஏரி நல்லா உழுப்பட்டுமா மாமா,
பழத்தை நல்லா வரி கேட்டுமா.
தானி நானி
ஏதானி நன்னி தானி தானி நானி தானி நன்னி. போடுமா அப்படி.
உன்னை நினைச்ச வருவாருங்க மாமா,
என்ன தேசி ஜலமொழிகி,
உன்னை நினைச்ச வருவாருங்க மாமா,
ஏ என்ன தேசி ஜலமொழிகி,
நெஞ்சிலேயே கூட்டிடுமே மாமா,
பிரியமான கூடலையே பிஞ்சிலேயே கூடினோமே மாமா, பிரியமான கூடலையே.
உன்னை நினைச்ச ஜன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா,
ஜமகாலத்தை விரிச்சு வச்சு,
ஜன்னலத்தான் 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 திறந்து வச்சேன் மாமா,
ஜமகாலத்தை விரிச்சு வச்சு
நல்ல பாம்பு ரூபம் கட்டு மாமா.
நான் வருவேன் ஜாமத்திலே.
எப்படி வருவீங்க?
என்னம்மா புரியல?
என்னமோ சொன்னீங்க இப்ப நீங்க.
பாட்டுல அப்படிதாம்மா இருக்கு.
ஆ நான் தானே பண்ணோம்.
ஆமா ஆமா.
இப்ப நீங்க நல்ல ரூபம் கொண்டு வருவீங்கிறீங்க.
சரி வரமாட்டேன், நீயே பாடிக்க.
நல்ல பாம்பு ரூபம் கட்டு மாமா,
நான் வருவேன் ஜாமத்திலே,
நல்ல பாம்பு ரூபம் கட்டு மாமா.
நான் வருவேன் ஜாமத்திலே.
அடுத்த சட்டை போட்டுறணும்.
ஆ போடுமா.
அப்புறம் கருப்பு அடுத்த சட்டை எப்படி போடுறது?
ஆ சொல்லுமா, எப்படி போடுற?
நான் உள்ளுக்கு போயிட்டு இந்த துணி அவுந்து போட்டு வேற மாதிரி வரவா?
சரி. ஆ அரையா அப்படிதான் சொல்லிட்டு முண்டை அவனுக்கு கம்பெனி கொடுக்க போறேன்.
நீ அப்படிதான் சொல்லுவேன், எனக்கு தெரியும்.
இவருங்க மேடையில் மற்றும் ஒரு டான்சராக தோன்றி நடிக்கும் அன்பு சகோதரி மணப்பாறையை சேர்ந்த துர்கா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள். இனிமேலாவது துண்டு கட்டி குழி மரியாதையா ஒரே பாரு.
உட்கார்றோம்ட பொன்னாடி போட்டு கருவப்படுத்தி ஊர் பொதுமக்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம். அப்புறம் கருப்பு அடுத்த சட்டை போகணும்.
சொல்லுமா, போடுமா.
போடுறோமா? மதுரத்தில மச்சம் தண்டி ஜாதகத்தில் குரு உச்சம் தண்டி
ஏ மதுரை ஜில்லா மச்ச தாண்டி ஜாதகத்தில் ஒரு உச்ச தாண்டி
பட்டுக்கொட்டை சிட்டு நான் தான் என் பக்கம் வந்த ஒன்ன வெட்டி வேணாம். பொம்பளை கட்டி வச்ச தப்பா கொள்ளலாம். நான் தண்ணி கொலை இங்கிருந்து கப்பல் வருமா? பொம்பளை கட்டி வச்சு நான் தண்ணி கொலை இங்கிருந்து கப்பல் வரும். உணராத உணராத உதவாங்கி எனக்கு ஒரு பூ பூ மாட்டுக்காரன்
அப்படி நீ ஊ சொன்னா வீட்டுக்காரே,
பூச்சாண்டி காட்டாதடா பொண்ணு.
ஏன் பொண்டாட்டி நீ இல்லடா,
மதுரத்தினா மச்சம் தண்டி ஜாதக
ஏன் ஜாதகத்தில் ஒரு உச்ச தாண்டி ஏ பாராசூட்டில் ஏறி வந்து
பாப்பேண்டி நீ வெட்டல் குளிச்சா பாக்குறேன் கண்டு களி நீ சொன்ன வார்த்தை தான் பழிச்ச குறைய பிறகு குதி வேண்டி உன்னை எலுமிச்சம் போல
ஏ பூ பூ மாட்டுக்காரே, நீ சொன்னா முட்டுக்காரே.
கல்யாண கல்கடா கல்லியுள்ள நானும் வரணும். தாடி வந்தா வேலையில தாராளமா என்ன தள்ளு வயால சும்மா பாத வயசத்தரடியாக்க கொழு.
அடுத்தது என்ன செய்யணும்?
என்ன பண்ணன?
அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள பார்க்கணுமா?
ஆமா, பார்க்கணுமியா?
பார்க்கணும் தானே? கூப்பிடுறோமா?
போடுமா. லா லா லா.